கேசட்ல வந்து சரி இது உண்ணா இது உன்னிகிருஷ்ணன் முதல்ல ஒண்ணு பாடுவார் மாதிரி உன்னிகிருஷ்ண பாட்டாகி போச்சு. அது உன்னிகிருஷ்ண பாட்டு கிடையாது. உங்களுக்கு அந்த சினிமா பாட்டுங்கள்ல தேவாரம் பின்னால வர்றதை பத்தி நிறைய உதாரணம் சொல்லியிருக்கேன் சாமி, நிறைய உதாரணம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இளையராஜா பாட்டு கூட ஒண்ணு சொன்னேன், யாருக்கா ஞாபகம் இருக்கு என்னென்ன பாட்டுலான்னு? என்ன பாட்டு ஒன்னே ஒண்ணு யாராவது சொல்லிடுங்க பார்ப்போம்.
ஜனனி.
ஜனனி ஜனனி எல்லாம் சொன்னேன் இல்லையா? சிவசக்தியா யுக்தோன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன் இல்லையா? அதெல்லாம் அதே மாதிரியே இந்த உண்ணாமலை ஓடு உமையாளோட எவ்வளவு தேன் போல இருக்குல்ல கேட்கறதுக்கு. எனக்கு கேட்கும் போது நெஞ்சே வெடிச்சு போச்சு. அட என்னடா இது ஒரு ஞான சம்பந்தமூர்த்தி தேவாரம், அவர் உன்னிகிருஷ்ணன் எப்படி இதுல அப்படியே உன்னிச்சு பாடுறாரு பாருங்க. இன்னொரு தடவை பாடலாமா? அது உண்ணாமுலை உமையாளோடு, பாருங்க, உண்ணாமுலை உமையாள் உமா மகேஸ்வரியோட சுவாமி உடனாகிய ஒருவனா. என்ன லைன் பாருங்க. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன். இந்த அவன் இழுக்கிறது சாமி ஒன்னா இருக்கிறாரா, அதை பார்த்து ஆனந்தப்படுறான். எப்படி இதெல்லாம் கேட்கணும் தெரியுமா? என்னமோ வந்துட்டேன்டா இப்ப விடுவான்னு தெரியல, அவன் ஆறுன்றான் இவன் ஏழுன்றான், என்னடா பண்றதுன்னு அப்படி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல நம்ம மெய் மறந்து போய் உட்கார்ந்தா தான் கேட்க முடியும். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதுரும் அண்ணாமலை தொழுவார் வினை வருவா வழுவாவனமருமே. அண்ணாமலை எவன் தொழுறானோ அவனோட வினை அவன் பாவம் எப்படி பொடியா போச்சுன்னே தெரியாம போயிடும்டான்னு சொல்றார். அதான் அந்த நாலு நாலு லைன் அப்படியே நமக்கு தெய்வீக அமுதம் அப்படியே குடிச்ச மாதிரி உள்ள இறங்கும். இதெல்லாம் கேட்க கேட்க உங்களுக்கு இறங்குதான்னு தெரியல, என்ன இறங்குதுன்னு தெரியல. அப்ப அந்த காப்பி எல்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் I need one. அன்னைக்கு எல்லா பாட்டும் பார்த்துட்டு வந்து இந்த ரெண்டாவது பேஜ் மட்டும் கண்டி கடகடன்னு பாருங்க. கரெக்டா பத்தாம் நிமிஷம் க்ளோஸ். ஓகேவா? என்ன பாட்டு? தோடுடைய செவியன் நீங்க எல்லாம் பாடி இருக்கீங்க இல்லையா? பொன்னார் மேனினே பாடி இருக்கீங்களா? வேணுமா? பா பாடலாமா? தேவையில்லை, சீக்கிரம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. பாடலாமா? அம்மா தோடுடைய செவியனும் பாடவா? அது அப்புறம் நேரம் ஆயிடும். செகண்ட் பாட்டு பாடலாமா? சரி, ஒரு நிமிஷம் உங்களுக்காக வேகமா பாடிடலாம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கள்வன் ஏடுடைய மலராள் உன்னை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஆச்சா பொன்னார் மேனியனே புலி தோலையரை கசைத்து இன்னார் செஞ்சடை மேல் மில்லிற் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழ பாடியுள் மாணிக்கமே அண்ணே உன்னையல்லாள் இனி யாரை நினைக்கேனே. ஆச்சா மாணிக்க வாசகர் திருவாசகத்துல பாடுறது அடுத்த பாட்டு. குறைவிலா நிறைவே கோதிலாமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே சிறை பெறா நீர் போல் சிந்தையுள் பாயும் திருப்பெருந்துறை சிவனே இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் நிறைக்கேனே. இது திருவாசகத்துல மணிவாசக பெருமான் பாடினது. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே சிறை பெறா நீர் போல் சிந்தையுள் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை எண்ணிறைக்கேனேன்னு சாமியை புகழ்ந்து பாடின பாட்டு. இதெல்லாம் மனப்பாடமா வச்சிருக்கணும்ல. சரி, அடுத்தது பாருங்க. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணைமாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் தம் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவீழி மிழலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என்னாச்சு? என் உள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. இப்ப என்னத்த பத்தி சொல்றோம்? யாராவது ஒருத்தவங்க இங்க இன்டெலிஜென்டா இருக்கீங்களான்னு பார்ப்போம். என்னத்த பத்தி இப்ப பாடுறேன்? அட்டகாசம், சூப்பர். யாரும் தெரியல, இருந்தாலும் மைக்கு பிடிச்சிருக்காரு. யாரும் தெரியல. ஏன்னா திருவீழிமிழலையில போய் பாடுற பாட்டு. அந்த கோயிலுக்கு போய் நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன் உங்ககிட்ட, நீங்க என்ன வேணா நம்ம தப்பா நினைக்கலாம். திருவீழிமிழலைக்கு நமக்கு இந்த பாட்டு தெரியுமே, எந்த பாட்டு நினைச்சு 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 பாக்குறேன். கோயில் உள்ள சாமி இந்த பாட்டை என்ன பாட விடவே இல்லை, வாசி தீரவே பாடுறேன்.
இது எனக்கு வரல. என்னமோ ஒரு பாட்டு நமக்கு தெரியுது. திருவீழிமிழலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு மனம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே பாடுறேன். ஆனா கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை, கரையிலா கருணைமா கடலை, மற்றவர் அறியா மாணிக்க மலையை, மதிப்பவர் தம் மனமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை, திருவீழிமிழலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு மனம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. வரவே இல்லை அந்த இடத்துல. எதுக்காக தெரியுமா சொல்றேன்? எல்லாமே வரையறுக்கப்பட்டதுதான். நீங்க அத்து மீறி எதுவும் செஞ்சிட முடியாது இந்த புவனத்துல, இல்லையா? இங்க நீங்க உங்களுக்கு மீறி சாமி சாமி எனக்கு அங்க பாடுறதுக்கு அது உத்தரவு கிடையாது, மறைச்சிட்டார் சாமி. அதுக்காக சொல்றேன், எல்லாரும் பெரிய ஆள்லாம் யாருமே கிடையாது, மனுஷன் தான் எல்லாரும். எல்லாருக்கும் மறக்கும், எல்லாருக்கும் தவறும், அதெல்லாம் பெருசா நினைக்கக்கூடிய யாரும். பின்னாலும் தேவர்க்கும் மேலான வேதியனை, மன்னாலும் மன்னர்க்கும் ஆண்பாக நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் தன் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுகின்றார் அம்மானா. சாமி பாடுறார். யார் பாடுறா? மாணிக்க வாசகர் திருவாசகத்துல பாடுறாரு இந்த பாட்டு. சாமி இன்னும் ரெண்டு மூணு பாட்டு தான், வெயிட் பண்ணு. வந்து ஓசை ஒளியலாம் ஆனாயினி. இதோ பாருங்க, தினந்தோறும் கற்பூரம் ஏத்தி காட்டும் போதோ வத்தி ஏத்தி காட்டும் போதோ என்ன பாட்டு பாடணும்னு தெரியலையே, அந்த கம்யூனிட்டி பையன் எதை ஏதோ சொன்னா ஆனா இதெல்லாம் சொல்ல மாட்டானேன்னு யோசிக்க கூடாது. ஓசை ஒளியலாம் ஆனாய் நீ, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீ, வாச மலரலாம் ஆனாய் நீ, மலையான் மருகனாய் நின்றாய் நீ, பேசப் பெரிது வினிதாய் நீ, பிரானாய் அடி என் மேல் வைத்தாய் நீ, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீ, திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி. திரு ஐயா மூணு தடவை சொல்லணும். திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி, திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி. திருவையாறுல இருக்கிற ஐயாரப்பரை தினந்தோறும் ஒரு வத்தி ஏத்தும் போது காட்டுங்களேன், வீடு தெய்வ வீடாயிடும். திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி. அம்மா பேர் என்னது? திருவையாறுல இருக்கிற அம்மா பேர் என்னது? எங்க அம்மா பேரே தெரியாது, நீ வேற வந்து அந்த அம்மா பேர் கேட்க. தர்ம சம்வர்த்தினி அம்மன், தர்ம சம்வர்த்தினி அம்மன். திருவையாறுல இருக்கிற ஐயாரப்பரையும் தம்ம தர்ம சம்வர்த்தினிக்குன்னு டெய்லி நம்ம பண்ணிட்டு ஓசை ஒளியலாம் ஆனானி, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீ, வாசமலரலாம் ஆனாய் நீ, மலையான் மருகனாய் நின்றாய் நீ, பேசப் பெரிது வினிதாய் நீ, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீ, தேச விளக்கலாமானாய் நீ, திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி, திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி, திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி, திரு ஐயாரப்பரே தர்ம சம்வர்த்தினி அம்மன் தாயே, ஆரூரா கமலாம்பிகை அம்மன் அல்லியம் பூங்கர் எல்லாரையும் தினந்தோறும் கூப்பிட்டு எழுப்பணும். உங்களை தினமும் உங்க பேரை நாலு பேர் ஊர்ல கூப்பிட்டா எவ்வளவு ஜாலியா இருக்குது. அதை போலதான் சாமியை கூப்பிடணும், தினந்தோறும் கூப்பிடணும். ஒரு சில பேர் இப்படி எடுத்துக்குவான் கையில, டிங்கிட்டு இட்லி ரெடியா, இட்லி பொடி தீர்ந்துருச்சா இதெல்லாம் கேட்டானா எங்க ஆக போகுது? ஒன்னும் ஆகாது. ஆமா பாருங்க, இதை விட ஒரு நல்ல சாமியே இல்லைன்னு சொல்றாங்க. த்ரீ சேப்பா திருப்பல்லான். அற்புத தெய்வம் இதனினும் மற்ற உண்டோ? அற்புத தெய்வம் இதை விட வேற இருக்காடான்னு கேக்குறாங்க. நம்மளே கேக்குறாங்க. அற்புத தெய்வம் இதனினும் மற்ற உண்டோ? அன்போடு தனை ஐந்தெழுத்தை சொற்பதத்து உள் வைத்து உள்ளம் அள்ளூரும் தொண்டருக்கு என் திசை கனகமும் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பகம் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழஸ்வரத்தே. கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கிற சாமியை கேட்கறாங்க. இதை விட ஒரு சாமி நமக்கு கிடைக்குமாடா? என்ன கிடைக்கும்னா ஐந்தெழுத்தை உள்ள வைக்க சொல்றாங்க. வைக்கிறீங்களா? உள்ள வைக்க மாட்டீங்க. பணத்தை தான் பீரோல வைக்கிறீங்க. ஐந்தெழுத்தை உள்ள வைக்க மாட்டீங்களே. ஐந்தெழுத்தை உள் வைத்து உள்ளம் அள்ளூரும் தொண்டருக்கு. இப்ப முத்துக்குமரன் அது மாதிரி ஒரு சில பேரை நான் பார்த்திருக்கிறேன். நமச்சிவாய் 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 சொல்லிக்கினே இருப்பாங்க. அதுல பலன் இருக்கோ இல்லையோ, சொல்றோமோ ஒழுங்கா சொல்றோமோ தப்பா சொல்றோமோ ஏதோ ஒண்ணு சொல்லிக்கினே இருக்கும் அந்த நாக்கு. அதை போல உள்ளம் அள்ளூரும் தொண்டருக்கு என்னன்னா சார் கிடைக்கும்னா எல்லாமே உனக்கு வாழ்க்கையில வேண்டியதெல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் பொறுத்து சொல்லுன்னு சொல்றான். ஓகேவா? இப்ப அந்த பாட்டு வந்து சொல்லிடலாம். அற்புத தெய்வம் இதனினும் மற்ற உண்டோ? அன்போடு தன்னை ஐந்தெழுத்தை சொற்பதத்து உள் வைத்து உள்ளம் அள்ளூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகமும் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பக பொழிலும் முழுதும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழஸ்வரத்தை எல்லாமே உனக்கு கிடைக்கும்டான்னு சொல்ற. அடுத்த பாட்டு போயிடுங்க. அடுத்த பாட்டு வேணாம் விட்டுடுங்க. லாஸ்ட் பாட்டுக்கு வாங்க. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒளி. நான் அந்த பாட்டு உங்களுக்கு இங்க ராகமா பாடி இருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கு தேனே, அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமாறு விளம்பே. ஒளிவளர் விளக்கே குழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு.